அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் நிறைவேறாத பல விருப்பங்கள் வந்து இருக்குதோ அந்த விருப்பங்கள் வந்து உடனடியாக நிறைவேறுவதற்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கும் இந்த நாளை நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் பயன்படுத்திக்குவதன் மூலமாக நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் பதினைந்தாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டுக்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியும் இருக்குதுங்க. இந்த ஏகாதசி திதியானது நமக்கு அதிகாலை நாலு மணி நாற்பத்தோரு நிமிஷம் அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இது நாளை காலை ஐந்து மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சனிக்கிழமை நாள்னாவே பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாள். இதில் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உரிய அந்த ஏகாதசி திதியும் வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதுவும் இந்த ஐப்பசி தேய்பிறை ஏகாதசி திதியை இந்திரா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இந்த நாளில் நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபம் மற்றும் கோபம், அதாவது இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கணும்னா, முன்னோர்களுக்கு அங்கே நரகலோகத்தில் ஏதாவது ஒரு தண்டனைகள் வந்து கிடச்சிட்ருக்குது, அவங்க பூமியில் வாழ்ந்தபோது ஏதாவது தவறு பண்ணியிருந்தாங்க, அந்த தவறின் மூலமாக அங்கே அவங்க தண்டனைகள் அனுபவிச்சுட்ருக்குறாங்க அப்படிங்கும்போது நாம் இங்கே பூலோகத்தில் செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளும் தான தர்மங்களும் அவங்கள அதிலிருந்து வந்து விடுவிக்கும். அதே போல் அவங்களுக்கு நம்ம மேலே ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருக்குது, நம்ம மேலே ஏதாவது ஒரு கோபம் இருக்குது அப்படிங்கும்போது அதையும் வந்து நீக்கக்கூடிய ஒரு நாள்னு வந்து இதை சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்திரனுக்கு நிகரான பேர் புகழ் அந்தஸ்து செல்வ செழிப்பு எல்லாமே தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து இந்த நாளை வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கிற தண்ணீரில் எப்போவுமே ஏதாவது ஒரு பொருள் போட்டு குளிங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த தடவை எந்த பொருளும் போட வேணாம், ஜஸ்ட் ஒரு நம்பர் எழுதி குளிங்கன்னு சொல்லி வீடியோ வந்து நேற்று இரவே வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தடு தான். அதிலே கையில் எழுத வேண்டிய ஒரு மெத்தடு குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்னொரு பதிவில் காலையில் வெறும் வயிற்றில், அதாவது உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி பதினோரு முறை சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் குறித்தும் செய்ய வேண்டிய ஒரு தானம் குறித்தும் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை யார் இன்றைக்கி செஞ்சாலும் நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். முன்னோர் சாபம் கோபம் எல்லாமே வந்து நீங்கும்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் இப்போவுமே வந்து அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படிங்கும்போது அந்த வீடியோ பாருங்கள். அதில் நான் சொல்லியிருக்கிறபடி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் உருவாகும். சரிங்களா? சரி, எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இவை தவிர நவம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்தும் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் நமக்கு இன்னும் ரெண்டு சிறப்பு வந்து இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன் ஒன் செவன் சிக்ஸுங்கிற மாஸ்டர் ஏஞ்சல் நம்பரை வந்து சொல்லலாம். இது பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த எண்கள்னு சொல்லலாம். இந்த எண்ணை பயன்படுத்தி நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும், என்ன வேணுமோ அது எல்லாமே வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த நம்பரை நம்ம சாதாரணமாக எந்த நாளில் வேணாலும் பயன்படுத்தலாம். இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கையும் இருக்குதுங்கிறதுனால இன்றைக்கி யூஸ் பண்ணும்போது நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இது ஐப்பசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதில் வர ரெண்டையும் ஒன்பதையும் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து பதினொன்று. இங்கே ஒன் ஒன்றுன்னு வந்துடுது. அடுத்தது ஏழு அப்படிங்கிறது இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷமாச்சா, இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு வந்துடுது. அடுத்து ஆறு அப்படிங்கிறது இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகை ஃபிஃப்டீன்னு இருக்குது இல்லையா, ஒன் ப்ளஸ் ஃபைவ் போது நமக்கு சிக்ஸ்ன்னு வந்து கிடச்சிருது. இப்படி தான் நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தரக்கூடிய சுக்கிரனுக்கு உரிய ஆறுங்கிற எண் இந்த நாளினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைங்கிறது சனீஸ்வரருக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. இது இங்கே ஆட்டோமேட்டிக்காகவே ஆக்டிவேட் ஆயிரும். இது அதிகப்படியான பண வரவை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இப்படி ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ நான் உங்களுக்கு எளிமையான ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை இந்த நாளில் நீங்கள் செஞ்சு பலனடைங்க. இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவை. சனிக்கிழமை நாளில் ஏலக்காயை வச்சு பரிகாரம் செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி ஏகாதசி திதியும் இருக்குது. பெருமாளுக்கு உகந்த பொருள்னு பார்க்கும்போது ஏலக்காயை சொல்லலாம், பணவசியத்துக்கு உகந்த பொருள்னு இதை வந்து சொல்லலாம். அதனால் நல்லதாக ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு blue colour, red colour, green colour இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அதனால் நம்ம ஒரு ரூபாய் காசு பயன்படுத்துறது சிறப்பு. ஒரு ரூபாயை நீங்கள் சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். சனிக்கிழமை ராகு காலம்ங்கிறது காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது, யமகண்டம் அப்படிங்கிறது ஒன்று முப்பதுலேருந்து மூணு. இதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த ஏலக்காயில் ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர் வந்து எழுதிக்கோங்க.
ஏன் இந்த நம்பர் எழுதுறோன்னா, நமக்கு எந்த விருப்பமாக இருந்தாலும் டக்குன்னு இந்த ஏலக்காயை நம்ம கையில் வச்சு கேட்கும்போது அது வந்து நிறைவேற்றி தந்துடும். ஏன்னா ஏலக்காய்க்கு அந்த ஆகர்ஷண சக்தி உண்டு, நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி உண்டு. மேலும் இந்த நம்பரையும் இதில் நம்ம மென்ஷன் பண்ணும்போது நமக்கு கூடுதல் பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் இதில் வந்து எழுதுகிறோம். இப்போ மறுபுறம் திருப்பி ஃபெகு சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. இந்த ஃபெகு சிம்பல் அப்படிங்கிறது சுக்கரனோட தொடர்புடையது, சரிங்களா? அதனால் இதை வந்து போட்டுக்கோங்க. ஏன் யூஸ் பண்ணுறோன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த தேதியில் ஆறுங்கிற சேர்க்கை வருது இல்லையா, அதுக்காக தான். இப்போ ஒரு பக்கத்தில் நமக்கு நினச்சதெல்லாம் நடத்தி தரக்கூடிய இந்த நம்பர், ஒரு பக்கத்தில் பணவரவு அதிகப்படுத்தி தரக்கூடிய சிம்பல், இதை மட்டும் வச்சுக்கணும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இதை வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன், எட்டு திக்குகளிலிருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன், தினந்தோறும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கின்றது, எனக்கு தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்கின்றது, அளவில்லாமல் என் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னு சொல்லுங்கள். இன்னும் என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லுங்கள். இல்லைனா I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், இந்த மாதிரி ஒரு அஃபர்மேஷன் கூட நீங்கள் வந்து சொல்லுங்கள். எல்லாம் சொல்லி முடித்த பிறகு அப்படி இந்த ஏலக்காய் கையில் வச்சுக்கிட்டே உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரியும், நீங்கள் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க, எல்லா கடனையும் அடைச்சிட்டிங்க, தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சிட்டிங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இந்த ஒரு ரூபாயில் நம்ம எடுத்து வந்த பேனாவாலேயோ அல்லது விரலை பயன்படுத்தியோ இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைகிறது இன்னும் நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும், அளவில்லாத பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். அதனால் இது மாதிரியும் வந்து வரைஞ்சிட்டு அதன் பிறகு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, இமேஜினேஷன் பண்ணுறது, இதெல்லாமே சிறப்பு. அதன் பிறகு இந்த ஏலக்காயை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் அரிசி போட்டு வச்சுருக்கக்கூடிய பாத்திரம் இருக்குது இல்லையா, ஒரு பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, சில்வராக இருந்தாலும் சரி, மூட்டையாக இருந்தாலும் சரி, சரிங்களா, எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே ஆழமாக தோண்டி இந்த ஒரு ரூபாவும் ஏலக்காயும் வந்துட்டு நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் ஏகாதசி திதி அன்னைக்கு நான் முன்கூட்டியே வீடியோ போடுவேன். அந்த சமயத்தில் நீங்கள் இந்த ஒரு ரூபாயை வந்து எடுத்து மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த ஏலக்காய் நீங்கள் சாம்பிராணி தூபத்தில் போட்டு காட்டலாம், அல்லது டீ போட்டு குடிக்கிற பழக்கம் இருந்தால் அந்த விதைகளை எடுத்து தட்டி போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் தனம் தானியம் எதுக்குமே வந்து குறைவு ஏற்படாது. ஏதாவது ஒரு வகையில் நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். வீட்டில் வந்து இந்த மளிகை பொருட்கள் சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே நிரம்பி வழியும். அது வாங்கும் அளவுக்கு உங்களுக்கு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இந்த அற்புதமான நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.